தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்து அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. Ponmudi மற்றும் செந்தில் பாலாஜி தமிழக அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் பாகி நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடன் அவருடைய கருத்துக்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சார். தற்பொழுது தமிழக அமைச்சரவையில் மாற்றமானது செய்யப்பட்டிருக்கிறது. Ponmudi மற்றும் செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான உங்களது பார்வை?
இந்த அமைச்சர்கள் Ponmudi அமைச்சர்கள் பதவியில் இருந்த Ponmudi மற்றும் செந்தில் பாலாஜி ரெண்டு பேருமே நீக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் மீதான வழக்கை ஒட்டி பல்வேறு தரப்பினர் பலகாலமாக எழுப்பியிருந்தாங்க. அண்மையில ஏற்பட்ட ஒரு சர்ச்சை காரணமாக இந்த இந்து மதத்துக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் அவதூறாக பேசியதை ஒட்டி அவர் அமைச்சர் பதவியில் இருந்த Ponmudi மீது கடும் விமர்சனம் எழுந்தது. அதை ஒட்டி முதலமைச்சர் கட்சியினுடைய கட்சி பொறுப்பிலிருந்து அவரை விடுவித்து வெளியேற்றினார், விடுவித்தார். இப்போ பல்வேறு சட்ட சிக்கல்கள், சட்டமே சொல்லிடுச்சு, நீங்க செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை நீங்க ஜாமீன்ல வேணுமா இல்ல அமைச்சரா இருக்குமான்னு கேட்டதுனால அதனுடைய பின்விளைவாக இப்போ அவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இது மாதிரி புகார்களுக்கு ஆளாகிறவர்களை தார்மீக ரீதியில் சட்டப்படி நீக்க முடியாட்டா கூட தார்மீக ரீதியில நடவடிக்கை எடுத்தா முதலமைச்சரின் புகழுக்கு, அதாவது அவர் பெயருக்கு களங்கம் ஏற்படாம இருக்கும். எந்த அமைச்சர் மீதாவது எது சட்டப்பூர்வமாக நீதிமன்ற வழக்குகள், குற்றச்சாட்டுகளோ அல்லது தண்டனையோ ஏதேனும் இருந்தால் உடனடியாக அவர்களை பதவியிலிருந்து நீக்குவது முதலமைச்சருக்கு அழகு என்று நான் கருதுகிறேன்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பாகி சார். தமிழக அமைச்சரவையிலிருந்து Ponmudi மற்றும் செந்தில் பாலாஜி நீக்கம் செய்து தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து துறை அமைச்சர் Siva shankar க்கு கூடுதலாக மின்சாரத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதலாக வனத்துறை மற்றும் காதித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அமைச்சரவையில் மனோ தங்கராஜ் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். நாளை மாலை 6 மணிக்கு ஆளுநர் மாளிகையில் இந்த பதவியேற்பு விழா நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.